அனைவருக்கும் வணக்கம். பப்பாளி சாகுபடியை நிறைய பேர் ஆர்வமாக தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் ஆரம்பித்த முதல் மாதத்திலேயே அந்த பயிரை விட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு செயல்பாடை நம்ம பண்ணி வச்சிட்டோம். நிறைய இடத்துல பயிர்கள் அழுகி போய் வளராமல் போயிடுச்சு. நிறைய இடங்களில் வளர்ந்து வந்த பயிரும் அதிகமான நோய் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு, ஒரு பக்கம் அழுகல், இன்னொரு பக்கம் நோய் தாக்கம், ரெண்டால் பாதிக்கப்பட்டு நம்ம அந்த செயலை தொடர முடியாத ஒரு நிலைமைக்கு உண்டாயிடுச்சு. பழைய காலங்களில் ஷீட்டு போடாமல் களை செடிகளுக்கு பயப்படாமல் நம்ம மேட்டுப்பாத்தி போட்டு பப்பாளி வளர்த்தப்பெல்லாம் நல்லா வந்துட்டது. களை கட்டுப்பாடுக்காக பாலித்தீன் ஷீட்டை நம்ம விரித்தோம். விரித்ததுக்கப்புறம் நமக்கு என்ன தெரியாமல் போச்சுன்னா, அந்த ஷீட்டுக்குள்ளே இருக்க மண்ணில் எவ்வளவு ஈரம் இருக்குது, தண்ணீர் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. பொதுவாக இந்த மாதிரி இடத்துல இந்த ஈரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் சாயில் மாய்ச்சர் இண்டிகேட்டர், மண்ணில் ஈரப்பதம் பார்க்கும் கருவி அப்படின்னு ஒரு கருவி விற்கிதுங்க 1500 ரூபாய்க்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டியூப் இருக்கும், கீழே ரெண்டு கம்பி மட்டும் நீட்டிகிட்டு இருக்கும். இந்த கம்பியை மண்ணுக்குள்ளே சொருகி வச்சோம்னா சைடில் இருக்கக்கூடிய ஒரு பட்டனை அமுக்குனா கலர் காட்டும். சிவப்பு நிறத்தில் இருந்தால் உடனடியாக தண்ணி தரணும், மஞ்சள் நிறத்தில் இருந்தால் முடிவு பண்ணிக்கங்க, பச்சை நிறத்தில் இருந்தால் நிறைய தண்ணி இருக்குது கொடுக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஷீட்டுக்குள்ளே ஈரம் இருக்கும்போது அந்த ஈரத்துக்கு நம்ம இதை கொடுக்குறோன்னா இந்த செயலை செய்யும்போது தண்ணீர் கொடுக்கலாமா வேணாமா முறையாக திட்டமிட்டு கொடுக்க வாய்ப்பாக இருக்கும். நிறையா தண்ணி கொடுத்ததில் அந்த கன்றுகள் வாங்கிட்டு வந்தோம்ல, வாங்கிட்டு வரும்போதே அதை வந்து விதை நேர்த்தி பண்ணாமல், அதுக்கு வேணுங்கிற சத்தை கொடுக்காம, முறையான உயரத்தில் வாங்காமல் நம்ம வாங்கி கொண்டு வச்சதில் நிறையா பயிர் செத்து போச்சு. அடுத்து தண்ணீர் எப்படி கொடுக்கணும்னு தெரியாமல் நம்ம அதை சாகடிச்சிட்டோம். மூன்றாவது, அந்த பயிருக்கு வேணுங்கிற ஆரம்பகால கரைசல்கள் நம்ம அதை தரைவெளியும் தெளிச்சும் கொடுக்காம அந்த பயிரை இழந்துட்டோம். அதாவது நம்ம ஜென்ரலாக என்ன மனசில் வச்சுக்கிறோன்னாங்க, ஒரு பயிரை நட்டு வச்சாலே அதுவாக வளர்ந்து பப்பாளியை அப்படியே பறிக்கணும் அப்படின்னு வச்சுக்கிறோம். நம்மளாக இருந்தாலுமே காலையில், மதியம், சாயந்தரம், இடையில 2 வேளை அப்படிங்கிற மாதிரி உணவு உண்டாதான் வேலை செய்ய முடியும். ஒரு பயிருக்கு மட்டும் எந்த விதமான உணவும் கொடுக்காம அதுலேருந்து லாபம் வரணும்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்தில் நியாயம்? நம்மளுடைய நேயர்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணும், இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணும் அப்படின்னு. ஒரு இலை வந்து சுருங்கிருச்சு அப்படின்னா சுருங்கின இலை விரியாதுங்க. அப்போ அது அப்படி சுருங்காமல் இருக்கிற மாதிரி திடமாக அதுக்கு வேணுங்கிற இடுபொருள்கள்லாம் கொடுத்து வளர்க்கணுங்க. நாங்கள் ஒரு ஷெடியூல் மாதிரி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட மாடு கோமியம், மாடு இருந்தால் சாணம் கோமியம் சம்மந்தப்பட்ட பொருள்களை வச்சு அதுக்கு வேணுங்கிறெல்லாம் கொடுக்கலாம். ஒருவேளை மாடு இல்லை அப்படிங்கிறப்ப மீனமிலம் சார்ந்து, ஹியூமிக் அமிலம் சார்ந்து என்னென்ன பொருள்கள் விற்கிதோ இருக்கிறதுலே குறைந்த விலை பொருள்களாக வாங்கி அதை தயார் பண்ணி நீங்கள் பூமியில் கொடுக்கலாங்க. இது தரையில் கொடுக்குறதும் மேலே தெளித்து ஈயம் கரைசல் குறைந்த விலையில் வாங்கி அதை தெளித்து இந்த பயிரை சிறப்பாக கொண்டு வர்றதும் நோய் இல்லாத அமைப்பை உருவாக்குறதும் இது நம்மளுடைய கண்டிப்பான கடமைங்க. அப்படி செஞ்சால் தான் ஒரு கன்று எவ்வளோ ரேட்டு போட்டு வாங்குகிறோம், அப்படி வாங்கினதை நிலத்தில் வைக்கும்போது எந்த நேரத்தில் வைக்கணும், எப்போ தண்ணி கொடுக்கணும், எப்போ வந்து எந்த விதமான நோய் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத உத்து உத்து பார்த்து செஞ்சால் தான் சரியாக வருங்க. ஷீட்டுக்குள்ளே வைக்கிறப்ப நம்மளால் உள்ளே இருக்க ஈரத்தை கண்காணிக்க முடியலன்னா அந்த பயிரை நம்ம இழந்துருவோம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. பப்பாளி சாகுபடி எளிமையானது, ஆனால் இதை தெரிஞ்சுக்கணும், அல்லது அந்த கருவி வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.